குருப்யோ நமஹ. பாலா திருவடிகளை சரணம் சரணம். இன்றைய பதிவு ஐப்பசி மாதத்திற்கு உண்டான ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் எதை அடிப்படையாக கொண்டுனா, சூரியன் மாதந்தோறும் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு பிரவேசமாகிறார். இந்த பிரவேசமாகக்கூடிய காலங்களில் பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பிரசன்ன நிலை தான் இந்த பலாபலன்கள். இப்போ இந்த துலாம் ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, சித்திரை மூணாம் பாதம், சித்திரை நான்காம் பாதம், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு நான்கு பாதங்களும், விசாகம் ஒன்று, விசாகம் ரெண்டு, விசாகம் மூணு, இந்த மூ ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களை அடங்கிய இந்த துலா ராசிக்கு சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களை ரிஷபராசி நேயர்களுக்கு. ரிஷபராசியில் என்னென்ன இருக்குது பாருங்கள். கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, மிருகசீஷம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் அடங்கிய இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ராசியாதிபதிக்குன்னு பார்க்கும்போது சூரியன் வந்து பகை தான். இருந்தாலும் இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது சூரியன் வந்து நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைஞ்சாலும் நீச்ச பங்கம் அடையிறதுனால பார்க்கும்போது ராஜயோகத்தை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசி நேயர்களுக்கு சிறப்பாகவும் இருக்குது, உயர்வாகவும் இருக்குது, மேன்மையாகவும் அமைகிறது. எப்படி இப்போ ராசிக்கு வந்து பார்க்கும்போது நீசனின்ற ராசிநாதன் சந்திரனுக்கு கேந்திரம் பெற்றால் நீச்சபங்க ராஜயோகம். அப்போ ராசிநாதன் பாருங்களேன், யாருக்கு துலாம் ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடியவன் வந்து சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்குது, நீச்ச பங்கம் அடைகிறார். அங்கே அரசாங்க ரீதியான அரசு அரசாங்க ரீதியான அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய யோக அமைப்புகள் சிறப்பாகவே ரிஷபராசி நேயர்களுக்கு அமைகிறது. இன்னொன்று சிறப்பு பாருங்கள், ராசியாதிபதி ராசியை பார்க்குறான், அதை விட சிறப்பு வேறு இருக்கும். இந்த ஐப்பசி மாதமானது துலா ராசி நேயர்களுக்கு தான் மிக மிக அற்புதமாகவும் யோகமாகவும் சிறப்பாகவும் இருக்குது. அரசாங்க பணியை எக்ஸாமுக்காக எழுதிட்டு பதவிக்காக வேலைக்காக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல இடத்துல நல்ல வேலையில் நல்ல பதவியில் வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோக அமைப்புகள் ரிஷபராசி நேயர்களுக்கு சிறப்பாகவே அமைகிறது. இப்போ ராசியாதிபதி ராசியை பார்க்குறதுனா புதிய ஆடை ஆபரண சேர்க்கைகள்லாம் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதங்கள் அமையக்கூடியான வாய்ப்புகள் அமைய. விலையுயர்ந்த ஆடை, பட்டாடைகள், அல்ல விலையுயர்ந்த நல்ல காஸ்ட்லியான வேல்யூபுல்லான சாரீஸ்கள், ஆடைகள், அதே மாதிரி ஆபரணங்கள், வைர சேர்க்கை. ஏன்னா ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கு தான் வைரம்ங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு தான் வரும். ஆக நீண்ட நாளாக ஒரு வைரத்தோட வைர மூக்குத்தி, வைர மோதிரம், இந்த மாதிரியான நீண்ட கால நினைவுகள் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு யோக அமைப்புகள் சிறப்பாகவே அமைகிறது.
அதே நேரத்தில் பாருங்கள், லக்ஸரியான திங்ஸ்கள். ஏன்னா வாகனக்காரகன் சுக்கிரன். இப்போ வாகனக்காரகன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நட்பு வீட்டிலேருந்து ராசியை பார்க்கறதுனால புதிய வாகன யோகங்கள் அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா ரிஷபராசிக்கு நான்காம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் நீச்ச பங்கம் அடையிறதுனால பார்த்திங்கன்னா நான்கு சக்கர வாகன யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பூமி யோகம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள், தந்தை வழியால் பாட்டனார் வகையான சொத்துக்கள் பூமி யோகம் அமையக்கூடியான வாய்ப்புகள். இதுக்கு முன்னாடி இருந்தால் கூட பிரச்சனை இருக்குது, சேல்ஸ் ஆல கொஞ்சம் இழுத்துட்டே போகுதுனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் ரிஷபராசினியர்களுக்கு இடப்பிரச்சனைகள் நீங்கி நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கக்கூடிய யோக அமைப்புகள் உண்டு. அப்போது வாகன யோகம் உண்டு, வீடு யோகம் உண்டு, ஆபரண சேர்க்கை உண்டு, புதிய விலையுயர்ந்த ஆடை சேர்க்கை உண்டு, வீட்டுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள் வாங்கக்கூடிய யோக அமைப்புகள் சிறப்பாகவே இருக்குது. ஜனனகால ஜாதகத்தில் தசாபுக்திகள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இவை அனைத்தும் சிறப்பாகவே தங்கு தடையின்றி நடக்கக்கூடிய யோகம். பன்னெண்டு ராசிகளுக்கு ரிஷபராசிக்கு தான் இவ்வளோ யோகம் சிறப்பாகவே இந்த ஐப்பசி மாதத்தில் அவங்களுக்கு தான் அமையுது. அதே நேரத்தில் அரசாங்கத்தில் கான்ட்ராக்ட் சப்கான்ட்ராக்ட் எடுத்தவங்களுக்கும் நல்ல லாபங்களை பெறக்கூடிய ஒரு அமைப்புகள் ரிஷபராசி நேயர்களுக்கு அமைகிறது. ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு மூவ் ஆகும், ஆதாயம் பெறக்கூடிய யோகம் உண்டு. ராசிக்கு இரண்டு அஞ்சு கூடையவன் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல நான்காம் இடத்து அதிபதியோடு சம்பந்தப்பட்டிருக்கான். ஆக புதன்கிறது பந்துமித்திரர்கள், ஃப்ரெண்ட்ஸ் வகையிலும் ரிலேட்டிவ் வகையிலும் நன்மைகள் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. புதியதாக கல்விகள் படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. லேட்டஸ்ட் என்னென்ன வந்து பார்த்தா அப்டேட் பண்ணுமோ அதே மாதிரி படிக்கக்கூடிய யோகா அமைப்புகள் உண்டு. ரிஷபராசி நேயர்கள் அவருடைய பிள்ளைகளும், ரிஷபராசி நேயர்கள் மட்டும் இல்லை, ரிஷபராசி நேயருடைய கல்வி அவங்களுக்கும் வித்தைகள் மேன்மைப்படும். புதியதாக எதை பயிர் கற்றுக்கணும் அப்படின்னு நடக்கும்போது கற்றுக்கக்கூடிய யோகா அமைப்புகளும் சிறப்பாகவே அமைகிறது. பட்ட மேற்படிப்பு, ஆராய்ச்சி கல்வியெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் படித்து பேரும் புகழும் பெறக்கூடிய ஒரு உன்னதமான உயர்ந்த அமைப்புகள் சிறப்பாகவே இருக்கிறது. இந்த செமஸ்டர் எக்ஸாம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல மார்க்குகளை பெறக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குது. ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடியவன் பாருங்கள், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கான். யாருடைய நட்சத்திர கால்புங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நிற்கக்கூடிய கிரகத்தினுடைய நட்சத்திரத்துக்கு வர்றதுனால மனதிற்கு பிடித்தமான ஆன்மீக ஸ்தலங்களுக்கு பல இடங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. சித்தர்களுடைய ஜீவ சமாதி ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொலைதூர பிரயாணங்கள், இப்போ காசிக்கு போகணும், கயாவுக்கு போகணும், உங்கள் நீண்ட நாள் கனவுகளாக இருந்ததுன்னா அங்கெல்லாம் சென்று போ சென்று வரக்கூடிய அமைப்புகள் உண்டு.
பிரயாணங்கள் உண்டு. பிரயாணங்கள் நன்மை மேன்மை உண்டு. இளைய சகோதரியற்று நன்மை மேன்மை உண்டு. ரிஷபராசினியருடைய இளைய சகோதரி சகோதரர்கள் வெளிநாட்டு முயற்சிகள் கைகூடி வரும். இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இழுத்துட்டு வந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரி சகோதரியர்களுக்கு பாஸ்போர்ட் விசா கிளியரன்ஸ்லாம் நல்லபடியாக அமைஞ்சு அவங்கள் வெளிநாட்டு பிரயாணங்கள் போகக்கூடிய யோகா அமைப்புகள் உண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா துளாராசி நேயர்கள் பிள்ளைகள் ஃபாரினில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள போய் பார்க்கக்கூடிய அங்கே நான் வெளிநாட்டுக்கு சென்று ஒரு ஆறு மாதம் டூரிஸ்ட் விசா மூணு மாதமோ ஆறு மாதமோ போய் பேர பிள்ளைகளும் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை பார்க்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பாகவே இருக்குது. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுடைய யோக பலன்களேட்டு பெற்றோருக்கும் சரி இளைய சகோதரருக்கும் சரி நல்ல சிறந்த நல்ல அமைப்புகள் கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் நல்லாவே இருக்குது. ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடையவன் பாருங்கள், ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் போய் நிற்கிறான். மனைவி வகையில் தனயோகம் தனலாபம் உண்டு. அவங்களுக்கு சொத்துக்கள் ஏதேனும் பூமி யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அல்லது மனைவி பேரில் இடங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தாராளமாக வாங்கிக்கலாம்னா வாங்கலாம். அவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ஷேர்ஸ் எதாவது வரணும்னாலும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ரிஷபராசி நேருடைய எதிர்பாலினத்தர் ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண், அவங்க வந்து அரசாங்க தேர்வு எழுதியிருந்தாங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அது எந்த தேர்வாக இருந்தாலும் சரி நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பாகவே இருக்குது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபங்களை பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. கட்டட தொழிலாளர்களுக்கும் நல்ல அமைப்புகள் உண்டு. ராசிக்கு எட்டு பதினொன்று கூடியவன் பார்த்திங்கன்னா ராசியிலே இருக்கான், அதுவும் சிறப்பு தான். அஷ்டமாதிபதி வக்கரம் பெறதுனால தேவையற்ற செலவினங்கள்லாம் மட்டுப்படும், விரயங்கள்லாம் மட்டுப்பட்டு. ஏன்னா பொதுவாகவே குரு நின்ற ராசிக்கு ஐந்துக்கு வரும்போது வக்கரம் ஆரம்பிச்சிடும். பாருங்கள், குரு நின்ற ராசி ஆறாம் இடத்தினால குரு வக்கரம் ஆரம்பமாகிச்சிட்டார். அப்போனால வந்து பார்த்தீங்கன்னா நன்மையாக அஷ்டமாதிபதி வக்கரம் பெறுவதும் நன்மையான சுப பலன்கள் தான் ரிஷபராசி நேர். ஏன்னா இது வரைக்கும் ஜென்ம குரு இருந்து படாத பாடுபட்டதுனால குரு வக்கர நிவர்த்தி ஆறு வரைக்கும் ரிஷபராசினியருக்கு யோகமான பலன்களாக தான் இருக்கும். கையில் தாராளமாக பணம் பரவக்கூடிய யோக அமைப்புகள் உண்டு. பிள்ளைகளுக்கு நன்மை மேன்மை உண்டு. பிள்ளைகளுடைய பிடிவாத குணம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சற்று விலகி ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பதினோராம் இடத்து அதிபதி ராசியில் இருந்து வக்கரம் பெறதுனால பார்த்தீங்கன்னா நன்மை தான். மூத்த சகோதரரிடம் நன்மை மேன்மை உண்டு. பணம் தேவையான நேரத்துக்கு தேவையான பணம் வந்து சேரக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், ராசிக்கு ஒம்பது பத்துக்குரியவன் அவனும் வக்கர நிவர்த்தி ஆக போகிறார். வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்கள் தான் கிடைக்கும். வேலையில் தடைபட்டிருந்த இருந்த பதவி உயர்வு ஏதாவது இல்லை இன்க்ரிமெண்ட் ஏதாவது வரணும் வரல அப்படின்னா கூட அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு.
ஊதிய உயர்வு உண்டு, இடமாற்றம் உண்டு, பதவி நல்ல போஸ்டிங்கில் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நல்லாவே சிறப்பாக இருக்குது. நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் நமக்கு நல்ல ஒத்துழைப்பை கொடுத்து தேவையான நேரத்தில் நமக்கு நல்ல ஒரு மாரல் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குது. பித்திராஜித சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோக அமைப்புகள் இருக்குது. கனரக வாகனங்களை இயக்கக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்களை பெறக்கூடிய யோக அமைப்புகள் உண்டு. புதிதாக கனரக வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குது. பரம்பரை பிஸ்னஸ் செய்யவர்களுக்கு நல்ல லாபங்களை பெறக்கூடிய அமைப்புகளும் சிறப்பாகவே இருக்குது. ஆக இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் சொல்லக்கூடிய இந்த துலா மாதம் பாருங்கள், எல்லா வகையிலும் ஏற்றமும் முன்னேற்றமும் சிறப்பும் அடையக்கூடிய ஒரு அமைப்புகளாக தான் அமைகிறது. சூரிய பகவான் செவ்வாயுடைய நட்சத்திர சாரத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா பணம் கையில் நன்கு புரளக்கூடிய அமைப்புகள் உண்டு. மனைவி வகையான சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்புகள் உண்டு. குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு வெளியூர் வெளி மாநிலங்கள் சென்று வரக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குது. அதே போன்று மனதிற்கு பிடித்தமான முருகனுடைய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோக அமைப்புகளும் சிறப்பாகவே இருக்குது. இளைய சகோதரிட்டு தனயோகம் தனப்பிராப்தம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அரசாங்க ரீதியான அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஏற்றம் முன்னேற்றம் உண்டு. ஆக சூரிய பகவான் செவ்வாயுடைய நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய போது நற்பலன்கள் கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே வந்து பாருங்கள் நீச்ச பங்கம் வர அடைஞ்சிருக்கார். ஆக சிறப்பாகவே எல்லா வகையிலும் சிறப்பாக தான் அரசு அரசியல் ரீதியான இளைய சகோதர ரீதியாக சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்ற முன்னேற்றம் உண்டு. அதன் பிறகு சூரியன் ராகுவினுடைய நட்சத்திர சாரம் வரும்போது பாருங்கள், ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய நட்சத்திரத்துக்கு வரோம். அப்போது வெளிநாட்டில் பாடக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு அந்த இடத்துல வாகன யோகமும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. செல்வ நிலை உயரக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெளிநாட்டு முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்புகள் இருக்குது. தனயோகம் உண்டு, தனலாபம் உண்டு. ஏற்ற மிகுந்த காலங்களாக அமைகிறது. எல்லா வகையிலும் சிறப்படையக்கூடிய ஒரு அற்புதமான காலங்களாக தான் அமைகிறது. பித்ருராஜ சொத்துக்கள் ஏற்று லாபங்களும் உண்டு.
அதன் பிறகு சூரிய பகவான் குருவினுடைய நட்சத்திர சாரத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா குரு வக்ரம் பெற்ற குருவின் நட்சத்திர சாரம், அஷ்டமாதிபதி வந்து அவனுடைய சாரத்தில் வரும்போது வராத பணம், எதிர்பாராத பணம், திடீர்தனம், விபரீதனம் இவை அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தேவையற்ற செலவினங்கள் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகும். விரயங்கள்லாம் இது வரைக்கும் ஆயிருக்குது, சேவிங்கே பண்ண முடியல அப்படிங்கலாம் பார்த்தோன்னா விரயங்கள் குறையும். கையில் பணம் சேரக்கூடிய அமைப்புகள் சிறப்பாகவே இருக்குது. லாபாதிபதியோட சாரத்துக்கு வந்து எல்லாமே சிறப்பாக தான் அமையும். ஆனால் ஒரு செயல் செய்யும் போது ஒன்றுக்கு ரெண்டு முறை மட்டும் யோசிச்சோம். இப்போ லாபங்கள் பெருகினா கூட வக்கரம் நாமளே என்ன வந்து பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ கொடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மை ஏற்பட்டு பரவாயில்லங்க இவ்வளோ கிடச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி மனோபக்குவத்தை கொடுப்பான். பிள்ளைகளிட்டு நன்மை உண்டு. ரிஷபராசி நேருடைய பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு முயற்சி செஞ்சாலும் அந்த வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்புகள் கைகூடி வரக்கூடிய யோக அமைப்புகள் உண்டு. எப்படி பார்த்தாலும் எந்த வகையில் பார்த்தாலும் கிரக நின்ற பலன், பாவ பலன், ஸ்தான பலன், சார பலன் எல்லா வகையிலும் ரிஷபராசி நேயர்களுக்கு மட்டும்தான் அதி அற்புதமாகவே இந்த ஐப்பசி மாதம் அமைகிறது. தொடர்ந்து நல்லா தந்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சேனலை ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் லைக் பண்ண சொல்லுங்கள். பாலா திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.